சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில் விட்டு சீக்கிரமே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் எள், ஒரு 6-7 முந்திரி இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ ஒரு பெரிய தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இப்போ வந்து ஒரு 1/2 கிலோ அளவு சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு குழம்பு தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு இருக்கான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி இதை அப்படியே ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசிலுக்கு அப்புறம் குக்கர் ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆகிட்டு இது ஆறுனா இன்னுமே நல்ல கிரேவி திக்காகும். லாஸ்ட்டாக இதில் கொத்தமல்லி தழை தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.